Hello friends, welcome back to Priya Mahi channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து கிவ் அவே போயிட்டுருக்கு. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நான் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெ பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கேட்கும். அதை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபுட் சேலஞ்ச் வீடியோன்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம். ஸோ அதே மாதிரி வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கும் வந்து ஒரு ஃபுட் சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து டைம் வந்து வச்சுட்டு அந்த டைம்குள்ளே குக் பண்ணணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் டைப் ரெசிபி தான் வந்து பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. நான் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்து இதை நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன ரெசிபின்றதை நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். புதினா, கொத்தமல்லி, இஞ்சி. ஸோ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், நம்ம இன்றைக்கி வந்து பானிபூரி தான் பண்ண போகிறோம். இதுக்கு டைம் பார்த்தீங்க அப்படின்னா டென் மினிட்ஸ். ஸோ நான் வந்து டென் மினிட்ஸில் வந்து நான் இந்த பானிபூரியை வந்து குக் பண்ணி காட்ட போகிறேன். எனக்கும் தெரியாது டென் மினிட்ஸில் வந்து பண்ண முடியுமான்ட்டு. இதுக்கு முன்னாடி வீட்டில் நான் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி டைம் வச்சுலாம் நான் வந்து செக் பண்ணி பார்த்ததில்ல. இன்றைக்கி வந்து டென் மினிட்ஸில் நான் வந்து பானிபூரி வந்து பண்ணி காட்ட முடியுமா முடியாதான்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பானிபூரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான்லாம் வந்து காலேஜ் படிக்கும்போது காலேஜ் முடிச்சுட்டு டெய்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு பானிபூரி சாப்பிட்டுட்டு தான் வந்து வீட்டுக்கு போவோம். என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப் நேமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பானிபூரி கேங் தான். ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ வந்து நான் வந்து பானிபூரி கேங்குக்காக டெடிகேட் பண்ணுறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து பானிபூரி வந்து பண்ணிடலாம். நான் வந்து டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். டைம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து செவன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ கரெக்டாக நம்ம வந்து செவன் தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்து முடிக்கணும். ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து ஃபஸ்ட் வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம வந்து புதினாவும் அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு மூணு துண்டு இஞ்சி குட்டியாக, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாயெல்லாம் குழந்தைங்க சாப்பிட்ணும், அதனால் காரம் கம்மியாக. ஸோ ஃபஸ்ட்டு நான் இதை வந்து அரைச்சிக்கிறேன். ஒரு சின்ன ஜார் எடுத்துகிட்டு அதில் இந்த புதினா ஒரு கைப்பிடி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி வந்து ஒரு மூணு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் நம்ம அரைக்க வேண்டியது. ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக அரைஞ்சிருச்சு. நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து இதை அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் வந்து தாராளமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து ஃபில்டர் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் அப்படியே கூட வந்து பெரியவங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் வந்து எப்போவுமே அப்படி தான். நானும் அவர் சாப்பிடும் போது இதை வந்து ஃபில்டர் பண்ண மாட்டேன். பசங்க வந்து சாப்பிட்ணுன்றதுனால அவங்களுக்கு வந்து வாயில் வந்து அது கடிப்படுன்றதுனால நான் இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து சாட் மசாலா, இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். டைமை மறைக்கிறேன்னு நினைக்கிறேன், தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து கரண்டி.
ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நான் வந்து ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு இந்த பானிபூரியோடைய அந்த பானி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பூரி பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா வந்து நான் பானி ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து அதுக்கு பூரிக்கு வந்து நம்ம இந்த வத்தல் மாதிரி விற்பாங்கள்ல ரெடிமேடாக, ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது ஜஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். நான் வந்து அதை ஆயிலில் போட்டாச்சு. ஸோ கரெக்டான ஹீட்டில் தான் இருக்குது ஆயில். பார்த்திங்கன்னா நல்லா அந்த பலூன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இந்த பூரியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. எனக்கு வந்து இந்த பானிபூரி வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படியே வந்து என் பொண்ணும் வந்து பழகிக்கிட்டா. நான் சாப்பிட்றத பார்த்து அவளும் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி அப்பத்துலேருந்து அவளுக்கும் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அடிக்கடிக்கு வந்து வீட்டில் வந்து பானிபூரி வந்து பண்ணி கொடுப்போம் நாங்கள். இப்போது என் பொண்ணு சாப்பிட்றத பார்த்து என் பையனுக்கும் வந்து இது பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டில் வந்து நாங்கள் மூணு பேருமே வந்து பானிபூரி வந்து நல்லா சாப்பிடுவோம். அவருக்கு வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டார். ஜஸ்ட் ஒரு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணுவார், அவ்வளோதான். அவருக்கு மோஸ்ட்டாக இந்த மாதிரி வந்து ஃப்ரை ஐட்டம் ஆயிலில் வந்து டீப் ஆயிலில் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரிலாம் வந்து பிடிக்காது. ஸோ இது வந்து நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து டக்குன்னு கலர் வந்து மாறிடும். யாருக்கெல்லாம் வந்து பானிபூரி பிடிக்கும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபுட் சேலஞ்ச் வீடியோ போடலாம், என்ன என்ன மாதிரியான டிஷ் வந்து குக் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வந்து அந்த ரெசிபி கூட வந்து நான் ட்ரை பண்ணுறேன்.
டைம் இல்லை, நான் நிறைய போட்டுடுறேன். இந்த பூரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைங்க சாப்பிட்றதுக்கான கரெக்டான ஒரு சைஸில் இருக்கும். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ரொம்ப குட்டியாகவும் இருக்காது. உங்களுக்கு நான் வந்து இதை பண்ணி முடிச்சுட்டு கிட்ட காட்டுறேன். பசங்க வந்து பானிபூரிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீடியோலும் வந்து அவர்கிட்ட கேட்டிருப்பாங்க போல், அந்த ஃபுட் சேலஞ்ச் வீடியோவில், அந்த ப்ராங்க் வீடியோவில் பொண்ணு வந்து பானிபூரி தான் கேட்டிருந்தா. சரி, அவளுக்காகவே வந்து இன்றைக்கும் வந்து கேட்டுகிட்டே இருந்தா. வெளியில் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக வந்து மழை வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நல்லா காரஞ்சாரமாக வந்து அந்த பானிபூரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சூடாக. ஐயோ, எல்லாம் உருண்டு கீழே போகுது. டைம் வந்து முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ நான் வந்து முடிச்சிட்டேன். பரவாயில்ல, நம்ம வந்து டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி முடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியே முடிச்சிட்டோம். இப்போ வந்து பூரியும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து பானியும் ரெடியாக இருக்குது. நல்லா காரமாக, இத்தனைக்கும் ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன், கொஞ்சம் காரமாகவே தான் இருக்குது. பசங்களை கேட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணோன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு யாருக்கு வேணும்?
எனக்கு.
உனக்கா? சூடாக இருக்குது இது. இது ஊற்றுட்டா? இவன் வந்து கொஞ்சம் இவன் வந்து கொஞ்சம் காரம் வந்து சாப்பிட மாட்டான்.
Enough, enough, enough.
அவள் வந்து நல்லா சாப்பிடுவா. ம்,
Okay, then.
எப்படி இருக்கு? காரமாக இருக்கா? தண்ணி ஆட் பண்ணலாமா இல்லை ஓகேவா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
A little bit is so nice.
நல்லா இருக்கா? ம்
Uncle, let's go.
நான் ஒன்றே ஒன்று ட்ரை பண்ணுறேன்.
And let's go to room and eat.
ஆ சாப்பிட்லாம். இது இது வந்து பானிபூரி கேங்குக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்காக சேர்த்து நானே சாப்பிட்றேன். ம் சூப்பராக இருக்குது. அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே தான் இருக்குது. நான் இது நிறைய தடவை வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நான் கடையில் போய் வாங்கி சாப்பிட்றதே கிடையாது. ஏன்னா கடையில் சாப்பிட்றத விடவே வந்து வீட்டில் வந்து நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பானிபூரிலாம் டேஸ்ட் பண்ணிட்டோம். செம்மையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் கூட இது வந்து ஆகலை நமக்கு. ஸோ உங்கள் வீட்லேயும் வந்து குழந்தைங்க கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறத வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்லேயே நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா வெளியில் இருக்கிற தண்ணிலாம் வந்து எப்படி இருக்குன்றது தெரியாது, எப்படி இருக்குன்றது தெரியாது. ஸோ நம்ம வீட்டிலனா வந்து அவங்களுக்காக பார்த்து பண்ணி கொடுக்கலாம். ஹைஜீனிக்காக இருக்காது வெளியில் அப்படின்னா. ஸோ இது பார்த்தீங்கன்னா டைம் பாருங்கள், நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு டென் மினிட்ஸ் கூட எடுக்கல நமக்கு.
A little bit. Enough.
கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நான் வந்து செவன் மினிட்ஸ்லேயே நான் வந்து முடிச்சிட்டேன்.
Enough, enough, enough.
ஸோ நீங்களும் வந்து இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். அடுத்து வந்து என்ன மாதிரி ஃபுட் சேலஞ்ச் வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.